வணக்கம் நண்பர்களே, TNPSC 5 Minutes Easy, இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A exam எழுதுகிறவங்களுக்காக free test series நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. யூனிட் 5 வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ யூனிட் 6 போயிட்டுருக்கு. இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, டெய்லி 2 லெசன் படிப்போம். இந்த என்னென்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத ஒன் வீக்குக்கான பிளானரை நான் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்து இந்த வீக்குக்கு என்னென்ன பிளானர்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கான மெட்டீரியல்ஸை முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. என் புக்கு இல்லைன்னா அப்படின்னா பரவாயில்ல, நம்ம கூகுள்லேருந்து ட்ரை பண்ணி, ஏன்னா ஒரு ரெண்டு ரெண்டு லெசன் தானே தரேன். ஸோ புக்கு இல்லைனாலும் கூகுளில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி பேஜை மட்டும் படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு 4 to 5 pages தான் மேக்ஸிமமே இருக்கும். ஒரு 10 பேஜஸாக இருந்தால் கூட அது நீங்கள் கூகுளே படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ மெட்டீரியல் இல்லைன்னா அதுக்காக நீங்கள் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதுக்காக டைம் எடுக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஓகேவா? நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்மளோட வேலைகளை முடிச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சுக்கோங்க. சோர்ஸுக்காகவே நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தால் படிக்கிறது ரொம்ப டிலே ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எவ்வளோ சீக்கிரமாக எல்லாத்தையும் முடிச்சுக்க முடியுமோ பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுவேன்னா, 2 லெசன் கொடுத்துருப்பேன். அந்த 2 லெசனுக்கு வந்து 2 லெசனை படிக்க சொல்லுவேன் மார்னிங். ஈவினிங் அதுக்கான கொஷினை பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுவேன். கொஷின்ஸ் பைலிங்குவலில் இருக்கும். So general English, general Tamil 2 பேருமே ட்ரை பண்ணுங்கள். கொஷின்ஸ் வந்து ஃபில் இன் the blanks இருக்கும். டே டெஸ்ட்டில், அதாவது டெய்லி டெஸ்ட்டில் வந்து ஃபில் இன் த பிளாங்க்ஸில் தான் கொஷின்ஸ் இருக்கும். வீக்லி டெஸ்ட் வரும். அந்த வீக்லி டெஸ்ட்டு மட்டும் மல்டிபிள் சாய்ஸஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். 100 கொஷின்ஸுக்கு இருக்கும். டெய்லி டெஸ்ட்டு வந்து 50 கொஷின்ஸுக்கு இருக்கும். அந்த வீக்லி டெஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து கூகுள் ஃபார்ம் கொடுப்பேன். நீங்கள் அதில் ஆன்சரை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கோர் என்னன்னு நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அப்படி தான் இருக்கும் இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸ். இப்போதைக்கு யூனிட் 6 போயிட்டுருக்குது. படிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதாவது படிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க, ரொம்ப நாள் கேப் விழுந்துருச்சு எனக்கு, ரொம்ப வருஷம், அதாவது ரொம்ப நாளை விட ரொம்ப வருஷம், 5 வருஷம் 10 வருஷம்லாம் எனக்கு கேப் ஆகிடுச்சு, புக்கை எடுத்தாலே தூக்கம் வருது அப்படிங்கிறவங்களாம் நான் ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன். ப்ளீஸ் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு படிக்கவே முடியல, புக்கை பார்த்தாலே தூக்கம் வருது அப்படிங்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு படிக்கிற ஹேபிட்டை கொண்டு வரணும். அது எப்படின்னா, 1 ஹவருக்கு ஒன்ஸ் வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ் இல்லை 5 மினிட்ஸ் வந்து புக்கை ஓப்பன் பண்ணி படிக்கிறோமோ இல்லையோ, புக்கை ஓப்பன் பண்ணி அட்லீஸ்ட் பேஜஸை திருப்பி பார்த்துட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி பண்ணிகிட்டு இருந்தாலே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் புக்கை எடுத்தாலே தூக்கம் வராது, கொஞ்சம் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அதுக்கப்புறம் படிக்கிறது வந்து மைண்ட்லேயே நிற்க மாட்டேங்குது, ரொம்ப ரொம்ப நாள் கேப் ஆனதுனால படிக்கிறது மைண்டில் நிற்க மாட்டேங்குது. பட் நான் ஸ்கூல் காலேஜஸ்லாம் நல்லா படித்தேன், ஆனால் இப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு டிப், ஒரு சில டிப்ஸ் தரேன். அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம மெமரி பவரை வந்து இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. ஸோ அது இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, நம்ம இப்போ எங்கே இருக்கோமோ, ஒரு ரூமில் இருக்கோமோ இல்லை ஒரு ஹாலில் இருக்கோமோ, அங்கே வந்து நம்மளை சுற்றி என்ன திங்ஸ் இருக்குங்கிறத ஒரு ஒரு இது மாதிரி குவிஸ் மாதிரி நம்மளே ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5 செகண்ட் நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடில் என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு திரும்ப அதை ரீகால் பண்ணி பாருங்கள். இந்தந்த திங்ஸ் இருக்குது, இந்த பொருள் இருக்குது, இந்த பொருள் இந்த கலரில் இருக்குது, இந்த பேப்பர் இருக்குது, இந்த புக் இருக்குது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 times பண்ணி பாருங்கள். உங்களுக்கே மெமரி பவர் இன்னும் அதிகமாகும். இதுவெல்லாம் வந்து விஷுவல் மெமரி, அதாவது உங்களுக்கு பார்க்குற விஷயங்களை வந்து நல்லா மெமரி ஆகும். அதான் விஷுவல் மெமரி. இப்போ வந்துட்டு இன்னும் கேட்குறது, அதாவது சில பேருக்கு சொல்கிறத வந்து ரொம்ப மைண்டில் ஏறிடும், மெமரி ஆகிடும். பார்க்குறது வந்து சில பேருக்கு மெமரி ஆகும், சில பேருக்கு சொல்கிறது மெமரி ஆகும். அந்த மாதிரி சொல்கிறது எப்படி மெமரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய பேர் நிறைய லெசன்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க இல்லையா டிஎன்பிஎஸ்சிக்காக. அதில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு லெசனை போட்டுட்டு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு திரும்ப ரிப்பீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஒரு 10 மினிட்ஸ் வீடியோவில் ஃபஸ்ட்டு ஒரு 1 மினிட் வீடியோவை நல்லா கேளுங்க. கேட்டுட்டு அதை திரும்ப ரிப்பீட் பண்ணுங்கள். நீங்கள் ரிப்பீட் பண்ணுறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே நீங்கள் திரும்ப ரிப்பீட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து அவங்க சொல்கிறத வந்து ஈஸியாக நம்மளால் மெமரி பண்ண முடியும். ஸோ நம்ம ஒரு வீடியோ பார்க்காமலேயே அவங்க சொல்கிறத கேட்டே நம்மளால் மெமரி பண்ண முடியும். ஓகேவா? இது ஒரு memory plus visual memory. Visual மெமரிக்கு தான் வந்து டிப்ஸ் என்னென்னா, நம்மளை சுற்றி என்ன திங்ஸ் இருக்குது, நம்ம ரூமில் என்ன திங்ஸ் இருக்குதுன்னு ஒரு 5 செகண்ட், ஃபஸ்ட்டு 5 செகண்ட் பாருங்கள். அடுத்தது கண்ணை மூடிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறத நீங்களே ரீகால் பண்ணி பாருங்கள். அது தப்பாக இருந்தால் திரும்ப அதே ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி பண்ணிக்கிட்டே உங்களோட டைமை குறைச்சிட்டே வரணும். அடுத்தது 4 செகண்ட், அதுக்கப்புறம் 2 செகண்ட் அப்படின்னு 1 செகண்டில் நீங்கள் பார்க்குறத அப்படியே கண்ணை திரும்ப க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ பர்ஃபெக்டாக சொல்கிறீங்களோ அப்போ உங்களோட மெமரி நல்லாவே பூஸ்ட் ஆகிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஓகேவா? இதுதான் 2 மெமரி டிப், மெமரியை பூஸ்டப் பண்ணுறதுக்கான டிப்ஸ். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இன்றைக்கி என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வெனஸ்டே, அதே 6th unit தான். இதில் வந்து என்ன படிக்க போகிறீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி இந்த டாப்பிக்லேருந்து 11th history ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் இந்த லெசனும், 10th ஹிஸ்ட்ரியில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி இந்த 2 லெசனையும் படிச்சுக்கோங்க. ஈவினிங் நான் இதுக்கான கொஷினை பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? அண்ட் நேற்று டெஸ்ட் எழுதிருந்தீங்களா, அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பிடிஎஃபாக நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். ஆன்சரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you.